நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
இறை அருளோடு kalyanamalai வெட்டிங் அண்ட் பியாண்ட் வரன் அறிமுக நிகழ்ச்சியை இப்போ ஆரம்பிக்கிறோம். முதல் வரனா அபூர்வா ஷாமிலி, இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா ஸ்ரீனிவாசன், நீங்கள் வந்திருக்கிறீங்க. சொல்லுங்கள், குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள் சார்.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
என்னுடைய பெண்ணுக்காக தான் வரன் பார்க்க வந்திருக்கோம்.
சரிங்க.
என்னோடய குழந்தைங்க வந்து ரெண்டு பேரும் ட்வின்ஸு.
சரி.
அபூர்வ ஷாமிலி, ஆகாஷ் பாலாஜி.
சரி.
பொண்ணுக்காக தான் ஃபஸ்ட்டு பார்க்குறோம்.
ஓகே.
பையன் வந்து பிஇ முடிச்சுட்டு அவனும் ஜாப்பில் இருக்காங்க.
சரி.
பாப்பாவும் ஹெச்ஆர் மேனேஜராக ஒசூர்லேயே ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காப்பிள்ளைங்க.
சரி.
இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி வரன் பார்க்குறோம். நாங்கள் வந்து வாணி செட்டியார் பிரிவை சேர்ந்தவங்க.
சரி.
வாணி செட்டியாரில் வந்து காண்ட்லா, பட் வாணி செட்டியார் அல்லது செட்டியார் உட்பிரிவு சம்மதங்க ஐயா.
சரி. ஓகே.
படித்த பையனாக இருக்கணுங்க, நல்ல வேலையில் இருக்கணும், அல்லது நல்லா படிச்சுட்டு பேக்ரவுண்ட் நல்லா இருந்து பிஸ்னஸ் பீப்புளாக இருந்தாலும் பரவாயில்ல.
சரி. நல்ல நிரந்தர பிஸ்னஸில் இருந்தால் பரவாயில்ல இல்லையா?
பரவாயில்ல.
Right, okay.
உள்நாடு வெளிநாடு எது இருந்தாலும் பரவாயில்ல,
ஓ, இந்தியா இல்லது வெளிநாடு இருந்தாலும் பரவாயில்ல.
வெளிநாடு இருந்தாலும் பரவாயில்ல.
Right, okay, வெரி குட்.
பாப்பாவுக்கு போக விருப்பம் இருக்குது, வச்சுருக்காப்புல.
அபூர்வாவுக்கு நீங்கள் கேட்குற மாதிரி நல்ல பையன் உடனடியாக நல்ல கணவனாக வந்து அமைவாங்க. இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
அபூர்வா ஷாமிலி, வயது 25, BSc MBA முடித்தவர். HR ஆக தனியார் நிறுவனத்தில் கோவையில் பணியிலுள்ளவர். இவர் நன்கு படித்து நல்ல பணியிலுள்ளவரனே எதிர்பார்க்கிறார். அபூர்வா பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai.com வெப்தளத்தில் இவரது பதிவு எண் 985213. மேலும் விவரங்களுக்கு 04424341400.
kalyanamalai நிகழ்ச்சியில் அரவிந்தன் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 27. kalyanamalai.comல இவரது பதிவு எண் 955842. BE மேலும் MBA பண்ணிட்டு திருப்பூரில் சொந்த பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு. டிகிரி முடித்த அழகான பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு விரும்புகிறாரு. அரவிந்தன் விரும்புகிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். kalyanamalai sun TV வரன் அறிமுக நிகழ்ச்சியில் ராஜேஷ் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா பட்டாபிராமன், அம்மா உமா ரெண்டு பேரும் வந்திருக்கீங்க. குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள்.
நாங்கள் வந்து தஞ்சாவூர் பேஸ்டு, பிராமின் ஐயர் கம்யூனிட்டி.
சரி. ஓகே.
பையன் வந்து பிஇ கம்ப்யூட்டர் சயின்ஸு.
சரி.
ஆனால் வந்து கொடைக்கானலில் பிஸ்னஸ் பண்ணுறாரு.
ஓஹோ.
ரொம்ப ஜாலியான பையன்.
ஓகே.
எந்த விதமான இதுவும் கட்டுப்பாடும் கிடையாது. ஃப்ரீயாக இருப்பார்.
ஓ,
ஒய்ஃப் வந்தாங்கன்னா அவங்க கொடுத்து வச்சவங்க உண்மையாகவே.
எக்ஸலண்ட்.
ரெண்டாவது வந்து இந்தியா ஃபுல்லாக வந்து பைக்கில் சுற்றினவர்.
ஓ ஓ, ஸ்பெஷல் கேரக்டர்.
அந்த மாதிரி ஒரு ஆமாம், எல்லாத்துலேயும் ஒரு வித்தியாசமாக இருக்கணும் அப்படின்ட்டு ஒரு ஆசைப்படுற, ஒரு தனித்துவமாக இருக்கணும்னு ஆசைப்படுறவர்.
எக்ஸலண்ட்.
அதனால் அவருக்கேற்ற அவருக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி கட்டாயமாக உங்கள் பிளெஸ்ஸிங்கில் என் பையனுக்கு நல்லபடியாக நடக்கும்னு நினைக்கிறோம்.
ஓகே. கட்டாயம் சொல்லுங்கம்மா, மருமகள் எப்படி வேணும்?
குடும்பத்துக்கு ஏற்ற மருமகளாக வரணும்.
ஓகே
அம்மா மாதிரி இருப்பேன் நான்.
ஓகே,
வேலைக்கு போனாலும் பரவாயில்ல, வேலைக்கு போகாட்டாலும் பரவாயில்ல.
Very good. ராஜேஷுக்கு அதே மாதிரி ஒரு நல்ல பெண் படிச்சிருக்கணும்.
ஆ, ஆமாம்
ராஜேஷ் பிஸ்னஸ்லேயே அவரோட ட்ராவல் பண்ணக்கூடிய ஆளாக இருக்கணும்.
ஆமாம்.
அப்படி இருந்தால் ரொம்ப சௌரியமாக இருக்கும். அந்த மாதிரி பெண் மருமகளாக வந்து அமையணும்.
ஆ, ஆமாம்.
அவருக்கு ஒரு சிறந்த மனைவியாக வந்து அமையணும்னு kalyanamalai sun TV நிகழ்ச்சி மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறேன். இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டதுக்கு வாழ்த்துக்கள், வணக்கம்.
ம்.
P. Rajesh, வயது 32, BE computer science முடித்தவர். கோவையில் சொந்த தொழில் செய்பவர். இவர் பட்டதாரி மணமகளை எதிர்பார்க்கிறார். ராஜேஷ் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai.com வெப்தளத்தில் இவரது பதிவு எண் 978036. மேலும் விவரங்களுக்கு 04424341400.
kalyanamalai நிகழ்ச்சியில் மினோல் இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 26. kalyanamalai.comல இவங்களது பதிவு எண் 963925. பிஆர்க் பண்ணியிருக்கிறாங்க, எம்ஆர்க் பண்ணிகிட்ருக்கிறாங்க. நாகர்கோயிலில் இன்டர்ன்ஷிப் பண்ணிகிட்ருக்கிறாங்க. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு நினைக்கிறாங்க. மினோல் நினைக்கிற மாதிரி நல்லவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.
கல்யாண மாலையின் எக்ஸ்க்ளூசிவ் matrimony, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. பெண்ணின் வயது 30, அசைவம் பிரிவை சேர்ந்த இவர் BSc மேலும் MS முடித்து சாஃப்ட்வேர் டெவலப்பராக பணியில் உள்ளவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் 31 வயது முதல் 34 வயதுக்குள் அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து நல்ல பணியில் இருக்கும் வரனை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு 9952088900. kalyanamalai ஏற்பாட்டில் மெகா கம்யூனிட்டி மீட் இன்று காலை 9 மணி முதல் மாலை 6 மணி வரை சென்னை அண்ணா நகர் ஸ்ரீ கிருஷ்ணசாமி மகளிர் கல்லூரியில் வந்து பதிவு செய்யுங்கள். பொருத்தமான வரன்களின் விவரங்களை போட்டோ ஜாதகத்துடன் உடனே பெற்றுக் கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு 9840891300 அல்லது 9840891400.
நெய்னா இப்படி இருக்கணும்.
ஆச்சி நெய் மாதிரி இருக்கணும்.
ம்.